அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ந்து நாயுஃபாயிலுடைய பாடத்தை தான் ஓதிக்கொண்டு வருகிறோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாயுஃபாயிலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேலு சுலாசி முஜர்ரதாக இருந்து ஐன் கலிமா இல்லத்துள்ள எழுத்தாகவும் இருந்தால் அந்த ஃபா கலிமாவுக்கு மஜ்ஹூலா அமைக்கும் போது மூணு வகையான யாராப் கொடுக்கலாங்கிறாங்க. புரிஞ்சுங்களா நான் சொல்றது? மஜ்ஹூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேல் சுலாசி முஜர்ரதாக இருந்து ஐன் கலிமா இல்லத்துள்ள எழுத்தா இருக்குது, வாவியாகவோ யாயியாகவோ, ம் இப்படி இல்லத்துள்ள எடுத்து மூணுங்குவாங்க. வாய், வாவு, அலிஃபு, ஏ, இந்த மூணுக்கும் இல்லத்துள்ள ஹருஃபுன்னு சொல்லுவாங்க. இப்படி சுலாசி முஜர்ரதாக இருந்து ஐன் கலிமா இல்லத்துள்ள எழுத்தாகவும் இருந்துச்சுன்னா அதில் உள்ள ஃபா கலிமாவுக்கு மஜூலா அமைக்கும் போது மூணு வகையான யாராவது செஞ்சுக்கலாங்கிறாங்க. உதாரணமாக பா இருக்கு. பா உடைய அசல் எப்படி இருக்கும்னா பையன்னு இருக்கும். பா உடைய அசல் பைய, விளங்குச்சுங்களா? பைய பையங்கும் போது என்ன இருக்குது? யா வந்து இல்லத்துள்ள எழுத்தானே, அது ஹரக்கத்தை சுமந்து கொள்ளாது. அதுவே ஏ என்னவாக்கியாச்சு, அலிஃபாக்கி பான்ட்டாங்க. இது இல்லத்தே யாயி, என்னது பாங்கிறது. ஹாஃப இதனுடைய அசல் ஹவீஃபேன்னு இருக்கும். இது இல்லத்தே யாயி, ஹவீஃப. ஹாஃபோடைய அசல் ஹவீஃப, வாவு ஹரக்கத்தை சுமந்து கொள்ளாது. அதுவே வாவை அலிஃபா மாற்றி பான்னு ஆத்திட்டோம். என்னது ஹவீஃபவா? ஆமாம், அந்த ஹாஃபோடைய அசல் ஹவீஃபேன்னு இருக்கும். ஹாஃபோடைய அசல் ஹவீஃபேன்னு இருக்கும். அதுவே அந்த வாவை அலிஃபா மாற்றி ஹாஃபேன்னு ஆக்கியாச்சு. ஹாஃபோடைய அசல் ஹவீஃப. ஹவீஃபவா இருக்கும்போது அந்த வாவு வந்து அரக்கத்தை சுமந்து கொள்ளாது. ஆகவே அந்த வாவை அலிஃபா மாற்றி ஹாஃபேங்கிறோம். ம் சரி, இதற்கு மஜூல் எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்? பி அ கீஃபேன்னு எடுக்கணும். எப்படி எடுப்போம்? பி அ ஹீஃப. இப்போ பி அவில் வந்து எப்படி படிக்கலாம்? பி ஏன்னு கசரை இஹ்லாஸ் ஆக்கி, சுத்தமான கசராக்கி பி ஏன்னு சொல்லலாம்.
ரெண்டாவது இஷ்மாம் செய்யறது. பி அவ என்ன செய்யறது? பே, அது கசரும் சொல்றது இல்லை, லம்மும் சொல்றது இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் என்ன சொல்றது? பே பேன்னு சொல்லக்கூடாது, பே இஷ்மாம் செய்யறதுங்குவாங்க. லம்மும் செஞ்சுக்கலாம் ஃபாக்கலிமாக்கு. பூ பி அ பே பூ. இஸ்மாம் இஷ்மாம் என்றால் கொஞ்சம் சாட்சி படிக்கிறது. கசருக்கும் லம்முக்கும் மத்தியில் என்ன செய்யறது? சாய்க்கிறது. பி கசர இஹ்லாஸ் ஆகிறது. பூ என்ன செய்யறது? லம்ம கரெக்டாக்கி பூங்கிறது பேன்னு படிக்கலாம். அது மாதிரி ஹீஃப ஹாஃப அது மாதி, அதை மஜூலா அமைக்கும் போது என்ன சொல்றது? ஹீஃபன்னு சொல்லலாம், ஹேஃபன்னு சொல்லலாம், ஹூஃபன்னு சொல்லலாம். மூணு வகையான யாராவது என்ன செஞ்சுக்கலாம், ஃபாக்கலிமாவுக்கு கொடுக்கலாம். இப்போ மஜூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேல் சுலாசி முஜர்ரதா இருந்தா, சுலாசி முஜர்ரதுனா மூன்று எழுத்தை சார்ந்தது, நடு எழுத்து ஐன் கலிமாவும் இருந்துச்சுன்னா அந்த ஃபா கலிமாவுக்கு மூணு வகையான யாராப் கொடுக்கலாம். பாஅவுல பி என்றும் பே என்றும் பூ என்றும் சொல்றது. ஹாஃபுல ஹீஃப என்றும் ஹேஃப என்றும் ஹூஃப என்றும் என்ன செய்யப்படும் சொல்லப்படும். காலமும் அப்படித்தானே, காலவுடைய அசல் கபலேன்னு இருக்கும். மஜூல அமைக்கும் போது என்ன செய்ய கீழேன்னு சொல்றது, காலேன்னு சொல்றது, கூலேன்னு சொல்றது. இப்படி மூணு வகையான யாராப் கொடுக்கலாம். சுலாசி மஜூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேலு சுலாசி முஜர்ரதா இருந்து ஐன் கலிமா இல்லத்துள்ளதா இருந்தால் ஃபா கலிமாவுக்கு மூணு வகையான யாராப் கொடுக்கலாம். பி அ பே அ பூ அ கீல கேல கூல. இஷ்மாம் செஞ்சு படிக்கிறது சபையத்தான கிராத்திலே வந்திருக்கு. ஹேதல் மாவு, ஹீதல் மாவுங்கிறது என்ன சொல்றது? ஹேதல் மாவு. மூணு வகையான யாராவது நெஞ்சுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். அதான் சொல்றாங்க பாருங்க. وَإِذَا كَانَ الْفِعْلُ الْمَبْنِيُّ لِلْمَفْعُولِ, மஃஊலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபிஅலு சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்குமேயானால், முஅத்தல்லல் ஐனி ஐன் கலிமா இல்லத்துள்ளதாகவும் இருக்குமேயானால், சுலாசியன் என்பது கானவுக்கு ஹபருங்க. இதா கால் ஃபிஅலுல் மபினியுங்கிறது கானவுக்கு இஸ்மு, சுலாசியன்ங்கிறது கானவுக்கு ஹபரு, முஅத்தல்லல் ஐனிங்கிறது ரெண்டாவது ஹபர். ஒரு முப்ததாவுக்கு பல ஹபர் வரலாங்கும் போது ஒரு கானவுக்கு ஒரு இன்னவுக்கெல்லாம் என்ன செய்யலாம், பல ஹபர் வரலாம். ஜெய்துன் ஆலிமுன் ஃபாதிலுன் காரியுன் முஃப்தியுன் எல்லாமே ஹபர் தான் இன்னவுக்கு.
அது மாதிரி எப்படி முப்ததாவுக்கு பல கபர் வருமோ அது மாதிரி இன்னவுக்கும் பல கபர் வரும். கான ஃபேல் நாக்கிஸு அதுக்கும் பல கபர் வரும். அதான் இதா கானல் ஃபிஇலுல் மப்னியு லில் மஃஊலி, மஃஊலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபிஇலு சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததாக இருக்குமே ஆனால் முஅத்தல்லல் ஐனி ஐன் கலிமா இல்லத்துள்ளதாக வாவு அலிஃபு ஏ இல்லத்துள்ளதாக இருந்தால் சுமிஅ ஃபீ ஃபாஇஹி அந்த சுலாசி முஜர்ரதான ஐன் கலிமா இல்லத்துள்ள அந்த ஃபேலை மஜூலா அமைக்கும் போது அதனுடைய ஃபா கலிமாவிலே செவியுறப்பட்டிருக்கிறது. சலாசத்து அவுஜுஹின் மூணு முறைகளை செவியுறப்பட்டிருக்கிறது. சுமிஅ செவியுறப்பட்டிருக்கிறது. ஃபி ஃபாயிஹி சுலாசி முஜர்ரதான ஐன் கலிமா இல்லத்துள்ள ஃபேலை மஜூலா அமைக்கும் பொழுது அதிலே ஃபா கலிமாவிலே செவியுறப்பட்டிருக்கிறது, கேள்வி கேள்விப்படப்பட்டிருக்கிறது. சலாசுத்து அவுஜுஹின் மூணு முறைகளை மூணு வகையான ஏராபுகளை செவியுறப்பட்டிருக்கு கேட்டிருக்கோம். நொறுக்கப்பட்டீங்க. இதா காணல் ஃபிஅலுல் மப்னியுலில் மஃஊலி, மஃஊலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபிஅலு சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததாகவும் இருக்குமேயானால் முஅத்தல்லல் ஐனி ஐன் கலிமா இல்லத்துள்ளதாகவும் இருக்குமேயானால் சுமிய ஃபி ஃபாயிஹி அதனுடைய ஃபா கலிமாவிலே செவியுறப்பட்டிருக்கிறது. சலாசத்து அவுஜுஹின் மூணு வகையான யாராபுகளை செவியுறப்பட்டிருக்கிறது. அஹதுஹா மூணுன்னு வந்துட்டாலே ஒரு முப்ததா, அதுக்கு கபராக்கணும். அஹதுஹா அந்த மூன்றில் முந்தினது இஹ்லாசுல் கசிரி, கசிரை கலப்பற்றதா ஆக்குவதா இருக்கும். சுத்தமாக கசிர் வச்சு படிக்கிறது. பி கீலன் ஒன்றாவது இஹ்லாசுல் கசிர் இப்படி சொல்லணும் போகணும் தான் கபர் அது. அஹதுஹா அந்த மூன்றில் முந்தினது இஹ்லாசுல் கசிர், இஹ்லாசுல் கசிரி கசிரை கலப்பற்றதாக்குவதா இருக்கும். இப்போ சானியாத மூன்று முறையில் ரெண்டாவது முறையாகிறது. மூணு முறையா படிக்கலாம்ல. ரெண்டாவது முறை இஹ்லாசுல் லம்மி, லம்மை கலப்பற்றதாக்குவதா இருக்கும். கூலன்னு சொல்றது, பூன்னு சொல்றது. இப்போ சாலிசுகாத மூன்றில் மூன்றாவது அல் இஷ்மாமு, இஷ்மாம் செய்வதா இருக்கும். இஷ்மாம் செய்யணும் கொஞ்சம் சாட்சி படிக்கிறதுன்னு அர்த்தம். கசருக்கும் லம்முக்கும் மத்தியில் என்ன செய்யறது, கொஞ்சம் அப்படியே சரிச்சு படிக்கிறது. ஒரு சாலிசு அந்த மூன்று முறையில் மூன்றாவது முறை அல் இஷ்மாம், இஷ்மாமா இருக்கும். பையனஹாதா இதை முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கி விட்டார்கள். கௌலிஹி தன்னுடைய சொல்லை கொண்டு முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை விளக்கிட்டாங்க. அந்த மூணையும் விளக்குறாங்க பைத்தில். வக்கிசிர் அவிஷ்மிம் ஃபா சுலாசியின் ஊஇல் ஐனம் வதம்முன் ஜாகபூஅ ஃபஹ்துமில். அது பைத்தா இருக்கனால ஃபான்னு சொல்லக்கூடாது. ஃபா என்ன இருக்குது, ஃபா சுலாசின்னு வரும். அதே பைத்துக்காண்டி இந்த அம்சாவை தள்ளி விட்டாச்சு. இப்படி சொல்லுங்க, வக்கசீர் நீ கசர் செஞ்சுக்கோ, அவிஷிமிம் அல்லது இஷ்மாம் செய்துக்கோ. ஃபா சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபா கலிமாவுக்கு வ இல்ல ஐனன் ஐன் கலிமா இல்லத்தாக்கப்பட்டு விட்டதே, அத்தகைய மூன்று எழுத்தை சார்ந்த ஃபா கலிமாவுக்கு நீ கசர் செய் அல்லது இஷ்மாம் செய். அதை மஜூலா கொண்டு வரும்போது லம்முன் ஜா லம்மும் வந்திருக்கு அப்படின்னா ஐன் கலிமா இல்லத்தா இருந்து சுலாசியா இருந்துச்சுன்னா மஜூலுக்கு அமைக்கும் போது கசரு செய்யறது இருக்கு, இஷ்மாம் செய்யறதும் இருக்கு, லம்மும் என்ன செஞ்சிருக்கே வந்திருக்கு. தம்முன் ஜா லம்மும் வந்திருக்கிறது. லம்மு செஞ்சு படிக்கலாம் க பூ என்பதை போல. அப்படி லம்மு செஞ்சு படித்தால் ஃபஅ்துமில அதை சாத்தியமாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கொண்டு போயிடணும். ம் வதம்முன் ஜா லம்மும் வந்திருக்கிறது. அப்படி லம்மு செஞ்சு படித்தால் ஃபஹ்தூமில அது மஜூலான பேர் தான், அது சாத்தியமாக்கப்பட்டிருக்கிறது. க பூ பூ என்பதை போல பி ப பூ படிக்கிறது. சபையை தான் இருக்கிறது, இஸ்லாம் செஞ்சு படிக்கிறது. இதை பைத்து கருத்து வச்சுட்டு நம்ம ஷரகுக்கு வாங்க. வக்கிசிர் சுலாசி முஜர்ரது ஐன் கலிமா இல்லத்து உள்ளதாக மஜூல் அமைக்கப்படக்கூடிய மஜூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேல் இருந்தால் வக்கிசிர் அந்த ஃபாக்கலிமாவுக்கு நீ கசிர் செய். பி இஹ்லாசில் கசிரி கசிரை கலப்பற்றதாக்குவது கொண்டு சுத்தமான கசிர் கீழ பீ ஹீஃப படிக்கிறது. பி இஹ்லாசில் கசிரி கசிரை கலப்பற்றதாக்குவது கொண்டு கசிர் செய். அவிஷ்மீம் அல்லது இஸ்மாம் செய். ஃபா சுலாசியின் போட்டாங்க அப்படின்னா ஹம்சாவை ஒரிஜினலை ஃபா சுலாசியின் மூன்று எழுத்தை சார்ந்த ஃபாக்கலிமாவுக்கு நீ கசரு செய், கலப்பற்றதான முறையிலே கசரை இஹ்லாஸ் ஆக்குவது கொண்டு கசரு செய். அவிஷ்மீம் எல்லாரும் செஞ்சுக்கோ, இஷ்மாமும் செஞ்சுக்கோ. அந்த மூன்று எழுத்தை சார்ந்தது மஃப்துஹல் ஐனி ஐன் கலிமா என்ன இருக்குது ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே மஃப்துஹல் ஐனி ஐன் கலிமாவுமோ ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே அவு மக்சூரஹா ஐன் கலிமாவுமோ கசர் செய்யப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டிருந்தாலும் செய்தான், கசர் செய்யப்பட்டாலும் செய்தான். என்ன செஞ்சுக்கலாம்? மூன்று எழுத்தை சேர்ந்த சுலாசி முஜர்ரதை மஜூலாக்கும் போது ஃபாக்கலிமாவுக்கு சுத்தமான கசர் செஞ்சு படிக்கலாம், இஷ்மாம் செஞ்சு என்ன செய்யலாம் படிக்கலாம். ஐன் கலிமா ஃபத்தஹ் பட்டிருந்தாலும் செய்தான், கசர் பட்டிருந்தாலும் செய்தான். அந்த சுலாசியை சேர்ந்த மூ விளங்குதுப்பா, சுலாசியை சேர்ந்த மூன்று எழுத்தை சார்ந்த அந்த ஃபேலு மஃப்தூஹல் ஐன் ஐன் கலிமா கசர் ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கின்ற மேலே க பா என்பதை போல, அவ் மக்சூரஹா ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டிருக்கின்ற மேலே ஹாஃப என்பதை போல.
மூன்று எழுத்தை சேர்ந்த ஐன் கலிமா இல்லத்துள்ள ஃபேலினுடைய ஃபா கலிமாவுக்கு சுத்தமான கசரை கொண்டு கசரை செய் அல்லது இஷ்மாம் செஞ்சு படிச்சுக்கோ. ஏன்னா ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டனா என்ன, பாவுடைய அசல் பையன்னு இருக்கும். அதான் சொல்றாங்க, ஒரிஜினல் சொல்றாங்க. ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கட்டும் அல்லது கசரு செய்யப்பட்டிருக்கட்டும். ஃபத்தஹ் செய்யப்பட்டதுக்கு உதாரணம் பையங்கிறதை போல, கசரு செய்யப்பட்டதுக்கு உதாரணம் ஹாஃபது ஹவீஃபேன்னு இருக்கும். இல்ல ஐனன், ஐன் கலிமா இல்லத்தாக்கப்பட்ட மூன்று எழுத்தை சார்ந்த ஃபா கலிமாவுக்கு கசரை கலப்பற்றதாக்குவது உண்டு, கசரு செய் அல்லது இஷ்மாம் செஞ்சுக்கோ ஃபா கலிமாவுக்கு. வாவியன் கானாவ் யாயியன், அந்த சுலாசி முஜர்ரதான ஃபேலு ஒரிஜினல் வாவியாக இருந்தாலும் சரிதான், யாயியா இருந்தாலும் சரிதான். அது வாவிலிருந்து பிரண்ட போலா இருக்கட்டும் அல்லது யாயிலிருந்து பிரண்ட போலா இருக்கட்டும். யாவிலிருந்து பிரண்ட போல தான் பய பா பய என்று இருக்கும். அதை பா மாத்திருக்கோம். வாவிலிருந்து புரண்டது ஹவீஃப ஹாஃப ஹவீஃபன்னு இருக்கும். ஐன்களிமா கசர் செய்யப்பட்டிருக்கு. அதான் வாவியன் கான அந்த சுலாசி முஜர்ரது வாவியை சேர்ந்ததா இருந்தாலும் செய்தான், அவ யாயியன் ஏயை சேர்ந்ததா இருந்தாலும் செய்தான். இதா பனைத்தகு அந்த ஃபேலை நீ அமைத்தால், லில் மஃஊலி மஃஊலுக்கு அமைத்தால் கசரை கலப்பற்றதாக்குவது உண்டு கசரு செய் அல்லது சுலாசி முஜர்ரதினுடைய அந்த ஃபாக்கலிமாவுக்கு என்ன செஞ்சுக்கோ, மஜூலா அமைக்கும் போது இஷ்மாமும் செஞ்சுக்க. ஃபல் கசருல் ஹாலிசு கலப்பற்ற கசராகிறது நஹவு கீல பிஐ என்பதை போல. கலப்பற்ற கசராக்கிறதுக்கு உதாரணம் கீல என்பதை போல, பிஐ என்பதை போல. பார்த்தீங்களா, கீழ காஃபு கடிஞ்சிட்டா கசரு செஞ்சிட்டோம். காலுடைய அசல் எப்படி இருக்கும், கவலைன்னு இருக்கும். கீழே என்பதை போல பிஐ என்பதை போல. பிஐ உடைய அசலு பையன்னு இருக்கும். பா பாவுடைய அசல் பாவுடைய அசலு பைய. பையவை தான் என்ன ஆக்கிட்டோம், பானா பா ஆக்கிட்டோம். அப்போ கலப்பற்ற கசராக்கிறதுக்கு உதாரணம் கீழே என்பதை போல, பி என்பதை போல. ஒரு இஷ்மாம் இஷ்மாம் செஞ்சு படிப்பது என்பது ஒரு இத்தியானு பில் ஃபாயி ஃபாக்கலிமாவை கொண்டு வருவதா இருக்கும். பி ஹரக்கத்தின் ஒரு ஹரக்கத்தை கொண்டு கொண்டு வருவதா இருக்கும். பைன லம்மி வல் கசரி, லம்முக்கும் கசருக்கும் மத்தியில் உள்ள ஒரு ஹரக்கத்தை கொண்டு கொண்டு வருவதா இருக்கும். லம்மு வச்சும் படிச்சிடக்கூடாது, கசரு வச்சும் படிக்கக்கூடாது. ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு சா சாய்க்கிறது. அது சபையத்தான கராத்து இஷ்மாம் செஞ்சு படிக்கிறது.
ரைட்டுங்களா? இஷ்மாம் என்றால் உவல் இத்தியான பில் ஃபா ஃபாயி, ஃபா கலிமாவை கொண்டு வருவதா இருக்கும். அரக்கத்தின் ஒரு அரக்கத்தை கொண்டு கொண்டு வருவதா இருக்கும். பைனல் லம்மி வல் கசிரி, லம்முக்கும் கசருக்கும் மத்தியில் உள்ள ஒரு அரக்கத்தை கொண்டு அந்த ஃபா கலிமாவை கொண்டு வருவதா இருக்கும். இந்த இஷ்மாம்ங்கிறது இருக்குங்களா, இது உச்சரிக்கத்தான் முடியுமே தவிர எழுத்துல கிடையாதுங்க, கத்துல கிடையாதுங்க. இஷ்மாம்லாம் என்ன கிடையாது, எழுத்து வடிவத்தில் வராது. அதை என்னதான் செய்ய முடியும், படிச்சு வேணா காமிக்கலாம், லஃபுதுல தான் வருமே தவிர ஹத்துல கிடையாது இஷ்மாம்லாம். ஏராபு மூணு வகை தான். என்ன செய்யறது, மேல் நோக்கி அல்லது கீழ் நோக்கி அல்லது முன்னோக்கி. அரபுல மூணே ஏராபு தான். விளங்குங்களா என்ன? ஆ மேல் நோக்கி, ஈ கீழ் நோக்கி, ஊ முன்னோக்கி, இந்த மூணு தான் யாராபு. இஷ்மாமும் ஒரு யாராபு இருக்குது, குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சுக்கலாம். அது ஃபசீகானது. அது லம் வச்சும் படிக்கக்கூடாது, கசர் வச்சும் படிக்கக்கூடாது, ரெண்டுக்கு மத்தியில் என்ன செய்யறது, சரிக்கிறது. அது எழுத்து வடிவத்திலே இஷ்மாம் கிடையாது, மொழித்தலில் தான் இருக்கிறது. அதுதான் சொல்றாங்க. வயதுகுரு அசரு தாலிக்க, இந்த இஷ்மாமினுடைய தன்மை வெளிப்படும் லஃபுது, லஃபுதிலே வெளிப்படும். வலா யதுஹுரு ஃபில் ஹத்தி, எழுத்தில் வெளிப்படாது, லஃபுதுல மொழித்தல்ல தான் வரும். வயதுகுரு அசரு தாலிக்க, இந்த இஷ்மாமினுடைய தாக்கம், இந்த இஷ்மாமினுடைய தன்மை, அசருக்கு தாக்கம் தன்மை, அதனுடைய குணபாடு, அசருக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்கு. எது ஒரு அசரு தாலிக், இந்த இஷ்மாமுடைய தன்மை தாக்கம் அமைப்பு வெளிப்படும், லஃபுதி லஃபுதிலே தான் வெளிப்படும். வலா யதுகுரு இஷ்மாம் வெளிப்படாது, ஃபில் ஹத்தி இதுல எழுத்தில் வெளிப்படாது. வயதுகுரு அசரு தாலிக்க, இஷ்மாமினுடைய தன்மை குணபாடு தாக்கம் வெளிப்படும், லஃபுதி லஃபுதிலே வெளிப்படும். கால ப ஹஃப சொல்றது. வலா யதுகுரு அந்த தாக்கம் அந்த தன்மை வெளிப்படாது, ஃபில் ஹத்தி எழுத்திலே என்ன செய்யாது, வெளிப்படாது. வஹாத்தானி லொகத்தானி கசர் செஞ்சு படிக்கிறது, இஷ்மாம் செஞ்சு படிக்கிறது, ரெண்டுமே ஃபசீஹத்தானி நாகரிகமான அகராதியா இருக்கும். கசர் செஞ்சு படிக்கலாம், இஷ்மாம் செஞ்சு படிக்கலாம். இது ஃபசீஹத்தான கராத்தான், ஃபசீஹத்தான அகராதி. வஹாத்தானி லொகத்தானி சுலாசி முஜர்ரதுல ஐன் கலிமா இல்லத்து இருக்கும் போது அதை மஜூலா அமைக்கும் போது ஃபா கலிமாவுக்கு என்ன செய்யறது, கசர் செய்யறது அல்லது இஷ்மாம் செய்யறது, ரெண்டுமே லொகத்தானி ஃபசீஹத்தானி நாகரிகமான அகராதியா இருக்கும். குரிய பிஹிமா கசரை கொண்டும் இஷ்மாமை கொண்டும் ஓதப்பட்டு விட்டது. சபஅத்தி சபஇயத்தான கராத்திலேயே ஓதப்பட்டிருக்கு. சபஅ கராத்து அதெல்லாம் ஃபி கௌலி தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிலே சபீத்தான கிராத்திலேயே கசரை கொண்டும் இஷ்மாமை கொண்டும் ஓதப்பட்டிருக்கிறது. கால யா அருள் உபுலஇ மாக்கி, கால யா அருள் உபுலஇ மாக்கி யா சமாவு அக்லிஇ வகீதல் மாவு. புரிஞ்சுங்களா? குர்ஆன் ஆயத்து இதெல்லாம். அப்ப கீல யா அருள் உபுலஇ கசர கலப்பட்டதாகிறது. கால யா அருள் உபுலஇ மாக்கி யா சமாவு அக்லிஇ ம் வகீதல் மாவு வகீதல் மாவு. உக்குரிய பிஹிமா ரெண்டை கொண்டு ஓதப்பட்டிருக்கிறது, இஸ்மாமை கொண்டும் கசரை கொண்டும். ஃபி சபஅத்தி சபையத்தான கிராத்திலே ஓதப்பட்டிருக்கு. ஃபி கௌலி தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிலே என்ன சொல்லுங்க? கீல யார் லுபுலஇ மாக்கி யா சமாவு அக்லிஇ வகீதல் மாவு. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் அந்த வெள்ளப்பரலை ஏற்பட்டதை பத்தி சொல்றான் அல்லாஹ் தாலா. கீழே வெள்ளம்லாம் நின்ன உடனே பூமிக்கு சொல்லப்பட்டுச்சு, இபிலஇ மாக்கி, உன்னுடைய தண்ணீரை நீ குடிச்சிரு, முழுங்கிரு. கீழே இருந்து தண்ணி வந்துச்சு, மேலே வானத்திலிருந்து வந்துச்சுல, ஓண்டிலிருந்து வந்ததை நீ குடிச்சிரு. இபிலஇ மாக்கி உன் தண்ணீரை முழுங்கிரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. உடனே ஷரி பத்து அது குடிச்சிருச்சான், தப்சீல போட்டிருக்காங்க. வயா சமாவு வானத்துக்கு சொல்லப்பட்டுச்சு, ஓ வானமே அக்லிஇ அம்சிக்கி உன் தண்ணியை நிப்பாட்டு. மழை இறங்குச்சுல, மேலையும் இறங்குச்சு, கீழே இருந்து வந்துச்சு தண்ணீர். யா சமாவு வானமே அக்லிஇ என்ன செஞ்சிரு, நிப்பாட்டு, மழை பொழியாத அப்படின்னு சொல்லப்பட்டுருச்சு. வகீதல் மாவு தண்ணீர் உய்யப்பட்டு விட்டது, தண்ணீரை ஃபுல்லாக உறிஞ்சி உய்யப்பட்டுருச்சு. இப்போ கீதல் மாவு கேதல் மாவு விளங்குச்சிங்களா? கீழேன்னு சொல்லப்பட்டிருக்கு, ஓதப்பட்டிருக்கு. கேலன்னு என்ன செய்யப்பட்டிருக்கு, இஸ்மாம் செஞ்சு ஓதப்பட்டிருக்கு. சபைத்தான கராத். இந்த ரெண்டும் தாங்க சட்டம். கீத கேல கீழ கீத இஸ்மா செஞ்சு படிக்கலாம். இந்த ரெண்டுமே சபையத்தான கராத்துங்க. ஒதம்முன் ஜா ஃபீஹி, இதிலே தம்மும் வந்திருக்கிறது. அலா லொகத்தி பனி துபைர், பனு துபை கூட்டத்தினுடைய அகராதின் பிரகாரமும், பனி வகாஸ் பனு வகாசினுடைய அகராதின் பிரகாரமும் லம்மும் வந்திருக்கு. அது சபையத்தான அகராதி கிடையாது. லம்மு வச்சு படிக்கிறது, கூலன்னு படிக்கிறது இருக்குங்களா, சபையத்தான கராத்தில் ஒரு கூட்டத்தினர் படிச்சிருக்காங்க. கசர் வச்சு படிக்கிறது, இஷ்மா வச்சு படிக்கிறது தான் என்ன இருக்குது, சபையத்தான கராத்த. ஒலம்முன் ஜா ஃபீஹி, இந்த சுலாசி முஜர்ரதா இருந்து ஐன் கலிமா இல்லத்துள்ளதா இருந்தால் அதை மஜூலா அமைக்கின்ற நேரத்திலே வந்திருக்கிறது. ஆ லம்மும் ஜா லம்மும் வந்திருக்கு. அலா லொகத்தி பனி துபைர், பனு துபைர் கூட்டத்தினுடைய அராதி பிரகாரமும், பனி ஃபகாஸ் பனு ஃபகாஸ் கூட்டத்தினுடைய அராதி பிரகாரமும் லம்மும் வந்திருக்கு. கபூ என்பதை போல, கூல என்பதை போல. அப்படி படித்தால் ஃபஹத்துமில அது சாத்தியமாக்கப்பட்டிருக்கும் செய்து, அது சாத்தியமும் ஆக்கப்பட்டிருக்கிறது. லம்மு வச்சு படிக்கலாம். மினுகு லம்மு வச்சு படிப்பதில் உள்ளதா இருக்கும். கவுலு ஷாயிர் அந்த கவிஞனுடைய சொல்லு. லைத்த வால் எம்பௌ ஷையன் லைத்து லைத்த ஷபாபன் பூஅ ஃபஷ்தரைத்து.
புரிஞ்சுங்களா? லைத்த லைத்தவாகிறது, லைத்த என்ற லெஃபுல் ஆகிறது, வார்த்தையாகிறது. வல் என்போ ஷையன் லைத்து லைத்த என்ற வார்த்தை ஏதாவது பயனளிக்குமா? அது பைத்துக்கு அதான் மபினி, அது பைத்தில் லைத்துன்னு படிக்கிறாங்க. லைத்தவாகிறது வல் என்போ ஷையன் லைத்து லைத்த என்ற வார்த்தை ஏதாவது பயனளிக்குமா? லைத்த ஷபாபன் பூ வாலிபம் விற்கப்பட வேண்டுமே, விற்கப்பட்டால் ஃபஸ்டரைத்து நான் வாங்குவேனே. லைத்தங்கிற வார்த்தையே அது என்ன இருக்குது, கிடைக்காத ஆதரவு வைக்கிறதாங்க லைத்த தமன்னிங்குவாங்க. தரஜினா கிடைக்கிறதுக்கு ஆதரவு வைக்கிறது, அல்லவ போடுவாங்க. லல்லல்லாஹி ரஹ்முனின்னு. லைத்தவாகிறது வல் எம்போ ஷையன் லைத்து லைத்த என்ற வார்த்தையை பயனளிக்குமா? லைத்த ஷபாபன் பூ வாலிபம் விற்கப்பட வேண்டுமே, விற்கப்பட்டால் ஃபஸ்டரைத்து நான் வாங்கிருவேனே. இங்கே சட்டை நம்மளுக்கு இங்கே பூன்னு வருது. லைத்த ஷபாபன் பூ லம் வச்சு ஓதப்பட்டிருக்கு, இஹ்லாஸான லம்மு. புரிஞ்சுங்களா? சரி, இதை பார்ப்போம். அடுத்த பைத்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிரு தாவானாம் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.